மக்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இல்லைனா இவன் எனக்கு கக்கூஸ்ல உட்கார வச்சுட்டு சீன் எடுத்துட்டு கிடப்பா. அப்பேற்பட்ட கிரியேட்டர் தான் இவ. ஏ பானு கக்கூசு பண்ணி நின்னுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வா அங்க போய் இப்படி உட்காருவோம்.
இருங்கக்கா, இந்த ரங்கம்மா ஏதாவது திட்டி நம்மளை பற்றி பேசுதான்னு கேட்போம். ஐயோ பானு, அதெல்லாம் வேணாம், வா நம்ம போய் அந்த ஹாலில் அப்படியே உட்காருவோம். அந்த அம்மா முடிச்சுவிட்டு வரும். அக்கா, இந்த கிழவி என்ன லூச்சா? கக்கூஸில் போய் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு ஏதோ லூச்சு மாதிரி உலட்டி கிடக்கு. சரிங்க, டீ சிரிச்சது போதும், வாங்க அப்படி போய் உட்காருவோம். ஹாலில் போய் உட்காருவோம் வாங்க. என்ன ரங்கம்மா, ஃப்ரை ரைஸ் நல்லா வேலையை பார்த்து விட்டுச்சு போலையே, பறந்து பறந்து பாத்ரூம் போனீங்க போல.
போதும் நிறுத்திட்டி. எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. உன் மாமியார் கிட்ட இப்படி தான் பேசுவியா நீ? ஆ
ஐயோ ரங்கம்மா, என் மாமியார் கிட்டலாம் எதுவும் சொல்லிவிடாதீங்க, அவ்வளோதான், என்னைய ஒரு வழி பண்ணிவிடுவா.
அந்த பையன் கொஞ்சமாவது இருக்கணும் தெரிஞ்சுக்கா. இதுக்கு மேலேயாவது ஒழுங்கா நடந்துக்க சரியா?
ஆ சரிங்கோ ரங்கம்மா.
என்னம்மா இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையா? ஆ எல்லாம் சரியா போச்சா?
ஆ எல்லாம் சரியா போச்சு பிரேம். ரொம்ப தூரம் நம்ம பயணம் பண்ணிட்டு போயிட்டு வந்தோம்ல, அதனால தான் முட்டி வலிக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்மா ரங்கம்மா, எனக்கு கூட தான் முட்டி வலியாக இருக்கு.
ஆமாம்மா, நீ தான் சும தூக்கணும்ல, அதான் உனக்கு ஒரே முட்டி வலியா இருக்கு. ஏல ஏன் இப்படி நின்றுக்கிட்டு கிடக்கா?
ரங்கம்மா, சும்மா தூக்குறனால முட்டி வலிக்காது, சும்மா கூடயே போயிட்டு வரனால தான் முட்டி வலிக்கு.
சுமையா? யாரை பத்தி சுமன்னு சொன்னேன்? யாரை பத்தி சொன்னேன் சொல்லு.
சும்மா இல்லைம்மா, சும்மா காரு. சும்மா கார் தெரியுமா உங்களுக்கு? ஆ நல்லா இருக்கும் அந்த காரு.
இதையாவது உன்னத்தை பேசிட்டு கடை, ஒன்னுத்துக்குள்ளாக்கி விட மாட்ட போல நீ.
ம் ஆமாம், நம்ம தான் ஒன்றுத்துக்கு ஆக்கி விட மாட்டோம். இவ ஃப்ரை ரைஸ் துண்டு பறந்து வந்து குசு விட்டுட்டு கிடந்தா இவ எல்லாத்துக்கும் ஆக்கி விடுவா போல. என்ன பொம்பளையோ தெரியல.
என்னது என்னலே முணுமுணுக்கிற? ஆ என்ன முணுமுணுக்கிற?
சரி சரி ரங்கம்மா, நாங்கள்லாம் போயிட்டு வருவோம், நேரம் ஆயிட்டுல, பசங்கள்லாம் ஸ்கூலு காலேஜ்லேருந்து வந்துட்டு இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு சமைக்கிறதை என்ன பார்க்கணும், சரிங்களா? நான் போயிட்டு வரேன் ரங்கம்மா.
ஆ சரி சரி சரோஜா, பத்திரமா போயிட்டு வா. புடவை எடுக்க வேண்டியது எப்போ என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு உன்னை கூப்பிடுதேன் சரியா? ஒன்னா போய் எடுத்துட்டு வந்துருவோம். நீங்களும் வந்துருங்கம்மா சரிங்களா?
ஆ சரி சரி ரங்கம்மா, நல்லபடியாக போயிட்டு வந்துடுவோம். வரப்போ அப்படியே ஹோட்டலில் ஃப்ரை ரைஸ் தின்னுட்டு வருவோம், சரிங்களா?
சரிதான், வாய் மூடுட்டி போயிட்டு வாங்க.
சரிப்பா பிரேம், அப்படியே நாங்களும் கிளம்புதோம், சரியா?
ஆ சரிங்க சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
எங்கே போனாலும் தெரியல இந்த கிளவி, வீட்டில் இருக்காளா பாரு.
என்ன பண்ணும், என்ன புலம்பிக்கிட்டே இருக்கா? எங்கேயோ போயிட்டு இப்போதான் வார போலையே.
ஆமாங்க, வெளியே தான் போயிட்டு வந்தேன். ரங்கம்மா இருக்காங்களே, அவங்க பையனுக்கு இன்றைக்கி பொண்ணு பார்க்க போயிருந்தோம்.
சரி, அதுக்கு எதுக்கு மூஞ்சி இப்படி தொங்க போட்டு வச்சுட்டு இருக்க, என்னாச்சு?
இல்லைங்க, கொஞ்சம் அசதியாக இருக்குது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அதானே பார்த்தேன், வீட்டில் இருந்தால் உனக்கு அந்த வசதி கூட இருக்காது. ஏன்னா வீட்டில் உனக்கு தான் வேலையே இல்லையே.
ஆமாம்மா, எனக்கு ஒரு வேலையும் இல்லைங்க. ஏன்னா வீட்டிலேயே சமைக்கிறதெல்லாம் உங்கள் அம்மா பண்ணிடுவாங்க. நீங்கள் உங்கள் ட்ரெஸ் எல்லாம் நீங்களே துவச்சி போட்டுருவீங்க, உங்கள் கொண்டையை நீங்களே போட்டுருவீங்க. அப்புறம் உங்கள் பிள்ளை தானாக கிளம்பி அதுவே ஸ்கூலுக்கு போயிடும். நான் இங்கே சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன் இல்லை?
உன்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? நான் போயிட்டு வரேன்.
ம் அந்த பயம் இருக்கட்டும். பானுனா சும்மாவா? கீரை ரொம்ப நல்லா இருக்குப்பா. எப்படியாவது இதை நின்று கிழிக்க வச்சுட்டா நாளைக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்க ஆகும்.
சரோஜா.
ஆ வாங்குங்க வாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆ அதெல்லாம் முடிஞ்சு சரோஜா. போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா, தாகமா இருக்கு.
ஆ இந்த போகிறேங்க, போய் எடுத்துகிட்டு வரேன். இந்தாங்கங்க தண்ணி.
சரிம்மா நான் எடுத்துக்குதேன். ம் கீரை நல்லா இருக்கா சரோஜா?
ம் நல்லா இருக்குங்க. அதான் நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுக்கலான்னு இப்பயே ஆஞ்சிட்டு கிடக்க.
சரி சரிம்மா. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம தண்ணி குடிக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால எல்லாரும் தண்ணி குடிச்சிடணும், கண்டிப்பா தண்ணி குடிச்சிடணும்.
அதுவும் சரிதாங்க, வெளியே போனாலே சூரியன் ஸ்ட்ரா போட்டு மண்டையில் இருக்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சு போடுறான்.
<laughs> அது என்னவோ சரிதான்.
ஆனால் பாவி மனுஷா, நீ சொன்ன தண்ணி இந்த தண்ணி தானா?
ஆமா சரோஜா, இந்த தண்ணி குடிச்சாதான் நல்லா தெம்பா இருக்க முடியும்.
எப்படி குடும்பம் நடத்துதுன்னு ஏதுன்னு தெரியாமல் ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்னென்ன குடிச்சுக்கிட்டே இருக்க என் நேரம்.
குடிச்சாதான் சரோஜா மூளை வேலை செய்யும் எனக்கு.
உனக்கு மூலம் தான் நீ ஏன் குடிக்க? உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து நான் என்னத்தை கண்டேன்? நீ குடிக்கிறது மட்டும்தான் கண்டேன்.
என்ன மிக்சிங் பண்ணி தர போறியா?
ஏன் திறந்துறேன், நல்லா மிக்சிங் பண்ணி தரேன். நானும் என் புருசு கடவுள் தந்த பரிசுன்னு எவ்வளோ நாள் தான் என் நினைக்க? ஆ நீ இப்போ திருந்த அப்போ திருந்தன்னு பார்த்துக்கிட்டே கிடைக்க, நீ திருந்த மாட்டியே. ஐயோ இவருக்கு ஏதோ ஆயிட்டு போலயே. என்னங்க என்னங்க எழுந்துருங்க, எங்க எழுந்துருங்க, தெரியாம அடிச்சிட்டீங்க, எழுந்துருக்காங்க.
நான் எழுந்துட்டேன் சரோஜா, நான் எழுந்துட்டேன். நான் குடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா நான் குடிச்சிட்டேன்னு என்ன பண்றது?
குடிக்கக்கூடாதுன்னு எங்க சொல்லுதேன், உடம்புக்கு கேடல, நம்ம பிள்ளைகளை யார் பாப்பா, குடிக்காதீங்கங்க.
சரோஜா அந்த கீரையை கொஞ்சம் எட.
அந்த ஒரு நிமிஷம் இருங்க, அழாதீங்க. இந்தாங்கங்க கீரை. என்ன பண்ண போறீங்க, சமைக்க போறீங்களா?
இல்ல இல்ல சமைக்கலாம் போல சரோஜா. இப்பதான் நான் ஒரு கட்டிங் விட்டேன்ல, இப்போ கொஞ்சம் கீரை சாப்பிட்டா ஹெல்த்தி ஆயிடுவேன். மறுபடியும் கட்டிங் விடலாம், அதுக்கப்புறம் ஒரு கீரை சாப்பிடுவேன். இந்த மாதிரி சாப்பிடும் போது எதுவும் ஆகாதுல்ல.
நீ எழுந்துக்கவே தேவையில்ல, போயா. ஐயோ மணி ஆயிட்டே, கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். கோயில் நிறைய சாத்தத்துக்கு முன்னாடி சீக்கிரம் போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்துடணும். வீட்டில் வேற போய் சோறாக்கணும், இல்லைன்னா இந்த மனுஷன் நம்மள ஒரு வழி பண்ணி போடுவான். அக்கா ராணி அக்கா சத்தம் நில்லுங்கக்கா.
ஆ சொல்லு சாந்தி.
என்னக்கா சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆ இல்லை இல்லை, சாணி வரைபடம் வந்தேன்.
ஒரே சிரிப்பு தான் போங்க உங்க கூட.
அம்மா பார்க்க எதுக்கு சோர்வா இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம ரங்கம்மா இருக்காங்கல்ல, அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க ரொம்ப தூரம் பயணம் பண்ணிட்டு போயிட்டு வந்தோம். அதான் ரொம்ப அசதியாக இருக்கு.
என்னது, என் சித்திக்காரி என்னை விட்டுட்டு பொண்ணு பார்க்க போயிட்டாளா?
ஐயோ இதை மறந்து இவகிட்ட உளறிட்டோமே. ஐயோ ராணி அக்கா எது கழுவுறீங்க, அழாதீங்க.
ஆயிரம் இருக்கட்டும் சாந்தி, என்னதான் இருந்தாலும் அவன் என் சித்தி தானே. பிரேம் எனக்கு தம்பி மாதிரி. பொண்ணு பார்க்கறதுக்கு என்ன கூப்பிடாமலே போயிட்டாளே. நான் போறேன்.
ஐயோ நம்ம இந்த ரங்கம்மா கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டோம் போலியே, அவ்வளோதான் நம்மள ஒரு வழி பண்ண போறா.
பா, ஒரே முட்டி நோவா இருக்குப்பா. சித்தியோ வாமா ராணி வா, உள்ள வா. எதுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கா? ம், உள்ள வரது இருக்கட்டும். நீ என்ன இன்னைக்கு பொண்ணு பார்க்க போயிருந்த போல பிரேமுக்கு என்ன ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லை. நம்ம பொண்ணு பார்க்க போன விஷயம் எப்படி இவளுக்கு தெரிஞ்சது? என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன கூப்பிடலாம்? உன் வீட்டு விசேஷத்துக்கு என்ன கூப்பிடலாம்? இனிமே எப்பயுமே நான் உன் வீட்டு விசேஷத்துக்கு வரவே மாட்டேன். ஏத்தி, இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்? நம்ம கூட வந்தவல்ல எவ்வளோ ஒருத்தி தான் இவகிட்ட சொல்லியிருக்கணும். அதனால இவ இவ்வளோ சத்தம் போடுதா.
எப்பா எப்பா எப்பா, காலை இப்படி விரிச்சு வச்சுட்டு நல்லா விட்டத்தை பார்க்க எவ்வளோ சுகமாக இருக்கு. என்னக்கா கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வரீங்களோ? ம் இல்லை இல்லை, களை வாண்டிட்டு வரேன். ம் களை வாண்டும் போது கூட நல்லா பெரிய பெரிய காயை தான் களை வாண்டிருக்கீங்க. ம் நல்லா தான் இருக்குது. வாங்க இப்படி உட்காருங்க சத்த நேரம். அப்புறம் பானு, என்ன சமையல்லாம் ஆயிடுச்சா? இங்கே உட்காந்துட்டு கிடக்க? ஆ அது சமையல் என்ன இட்லி ஊற்றிக்கிடலாங்க்கா, அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நம்ம சாந்தி அக்கா இப்படி தான் கோயிலுக்கு போனாங்க போல், அதனால தான் திரும்பி வருவாங்க, இந்த பக்கம் தான் வருவாங்களே, அதான் பார்த்து பேசிட்டு போகலான்ட்டு உட்காந்துட்டு கிடக்கேன். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டீங்க. ஆமாம்மா, நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கணும்ல, அதனால தான் போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேம்மா. ம் சரிங்க சரிங்க அக்கா. இதோ இது சாந்தி அக்கா வந்துட்டாங்கல்ல. சாந்தி அக்கா, சாந்தி அக்கா. ஏய் என்ன பானு, நீ கூப்பிட்டுட்டே இருக்கா, அவ பாட்டுட்டு போயிட்டே இருக்கா, என்ன காது கேட்கல போலையே. ஏ நாற்பது முடி.
ஆ சொல்லு சொல்லு பானு.
ரொம்ப நேரமாக உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கோம், நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கீங்க, என்னாச்சு காது கேட்கலையா?
இல்லை பானு, நானே ரொம்ப சோகத்தில் இருக்கேன். எப்பா இப்போதான்ப்பா நிம்மதியாக இருக்கு. இந்த ஒண்ணுக்கு வந்து அடக்கவே முடிய மாட்டேங்குது. இப்போ ஃப்ரீயா இருக்கு. என்ன இவளுக்கு இங்கே கூட்டமாக இருக்காளுங்க, ஏதோ மீட்டிங் போலயே.
என்ன சோகம் என்ன சோகம்னு சொன்னால் தானே தெரியும், சொல்லாமல் எப்படி தெரியும் அக்கா?
அது எதுவும் இல்லை பானு, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிருந்தால அங்கே ராணி அம்மாவை பார்த்தேன். அவங்க கிட்ட ரங்கம்மாவோட பையனுக்கு பொண்ணு பார்க்க போன விஷயத்த தெரியாம உளறிட்டேன்.
ஐயோ என்னக்கா சொல்லுதீங்க, ரங்கம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பார்க்கல, நானும் உங்களை பார்க்கல, சரிங்களா? ஐயோ என்ன சாந்தி பண்ணி வச்சிருக்க, ரங்கம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதானே. நான் கூட தான் ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சேன். நல்லதா? என்ன நல்லது பானு? அது ஒன்றும் இல்லைக்கா, புதிர்கூச்சல் புதிர்கூச்சல் ஒரு நாடகம் இருக்குல்ல, அதில் நாலு மருமகமாக்க இருப்பாங்க. இந்த மூணு மருமகளும் சேர்ந்து போய் அந்த நாலாவது மருமகளை பொண்ணு பார்ப்பாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்கணும் அந்த மூணு மருமகமாக்க? இல்லை இந்த குடும்பம் நல்ல குடும்பம் இல்லை, இந்த மாமியார் நல்ல மாமியார் இல்லை, அதனால நீ இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வராத அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது சொல்லாமல் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க நாலாவது மருமகளா. சரி அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மதம் அதை சொல்லு. ஆ நான் கூட தான் நினச்சேன் பொண்ணிக்கிட்டேயும் இதே சொல்லிடலாம், ரங்கம்மாவா மோசமான மாமியார் நீ கல்யாணம் பண்ணிட்டு வராதன்னு சொல்லலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எதுக்கு ரங்கம்மா கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டுன்ட்டு விட்டுட்டேன். அடி பாவிங்களா, உங்க கூட சேர்ந்தா அவ்வளோதான் போலே, ரங்கம்மா கிட்ட அடி வாங்கி சாக வேண்டியதான் போல.
இப்போ கூட ஒன்று கெட்டு போலட்டி பானு, ஃபோன் பண்ணி சொல்லு, ஃபோன் பண்ணி சொல்லு சரியா?
ஆ அக்கா இந்த ரங்கம்மா குரல் வழியே கேட்கலாம். ஐயோ ரங்கம்மா எப்போ வந்தீங்க?
ம், புதிர் குச்சல் சொன்னி அப்பயே வந்துட்டேன் பானு, அப்பயே வந்துட்டேன். எங்க போற சாந்தி? ராணி கிட்ட போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோன்ற விஷயத்த சொன்னது நீ தானே? ஆ ஐயோ ரங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம சொல்லிட்டேன். ம், தெரியாம சொல்லுவேன் டி, தெரியாம சொல்லுவேன்.
பானு ஓடிடு டீ ஓடிடு.
நிறுத்தி பானு, எனக்கு என்ன உன் வீடு தெரியாதா? ஆ, உன் வீட்டுல வந்து அடிக்க போறவனே.
ஐயோ, வீட்டில் வந்து இவ என்ன அடிச்சு நான் என் புருஷன்கிட்ட மிதி வாங்கிறதுக்கு பதிலாக இங்கேயே இவகிட்டயே ஒரு நாலடி வாங்கிட்டு போயிடுவோம். ரங்கம்மா வேண்டாம்மா, விட்டுருங்கம்மா. ஐயே, என்ன இந்த கிழவி யாரில் டிராவல் பண்ணுது?
இதுக்கு மேலேயாவது ரங்கம்மா கிட்ட ஒழுங்கா நடந்துக்கங்க சரியா? இல்லைன்னா இப்படிதான் கண்ணெல்லாம் மார்க் விழும்.
இந்த ரங்கம்மா இப்படி அடிச்சிட்டு போகுது, இது கூட தான் குசை விட்டுச்சு. அதை யார்கிட்ட சொன்னோமா நம்ம?
நீ தான் திருந்தவே மாட்டடி, திருந்தவே மாட்டே. உனக்கு இருக்கு இரு.
ஐயோ, இவகிட்ட மாட்டிக்கிட்டா நம்ம அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் போட மாட்டோமே.
இங்க பாக்க இரு.
அம்மா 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 காப்பாத்துங்க. லெவிலியம்மா, ராஜகாளி அம்மா, எங்க குண்டு அம்மா உருண்டு போறாளம்மா. ஜிங்கு சக்கரை ஜிங்கு சக்கரை ஜிங்கு சக்கரை ஜிங்கு சக்கரை.
சக்கர ஜிங்கு சக்கர ஜிங்கு சக்கர ஜிங்கு சக்கர.
இப்படிதான் யாராவது சண்டை போடும்போது குறுக்க வரக்கூடாதுன்னு சொல்றது, இல்லைன்னா இப்படிதான் உருட்டி விட்டுருவாங்க.